பதிவுத்துறை மிக சிறப்பாக செயல்படுதுன்னு நான் சொல்லியிருக்கிறோம், நிறைய தடவை பேசியிருக்கிறோம். நல்லா ஆன்லைனில் பக்காவாக செய்கிறாங்க. ஆன்லைனில் எல்லாம் ஏற்றி வச்சுட்டு போனோம்னா வரிசை பிரகாரம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சட்டசபையில் வந்து வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. அதாவது பெண்கள் பெயரில் சொத்து பதிவு செய்தால் பதிவு கட்டணத்துல ஒரு சதவீதம் குறைவு. ஆல்ரெடி வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏழு சதம் பிளஸ் ரெண்டு சதம், அதாவது ஏழு சதம் முத்திரை தீர்வை, ரெண்டு சதம் வந்து பதிவு கட்டணம் வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சதத்துல வந்து ஒரு சதம் குறைச்சிடுறாங்க. பத் இதுல குறிப்பு என்னன்னா பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள இருக்கிற சொத்துக்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது வந்து மேலோட்டமா வரவேற்கத்தக்கது, நல்லது. பெண்கள் பெயரை முன்னேற்றத்துக்காக பல சலுகைகள் பண்றாங்க. பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க, ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, எல்லா உள்ளாட்சி எல்லாம் ஐம்பது சதவீதம் இருக்கிறாங்க. பெண்களை முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனால் சொத்து வாங்கக்கூடிய நண்பர்கள், நபர்கள் இதை கவன இதில் கவனமாக செயல்படுத்தவும். உங்களுக்கு இதுல எவ்வளவு மிச்சமாகும் அப்படின்னா, முதல்ல ஒன்று தெளிவா சொல்லிடுறேன். எங்க குடும்பத்துல முத முதலா சொத்து வாங்கினது எங்க அப்பா வாங்க எங்க அப்பா சம்பாரிச்சுல வாங்கும் போதே வந்து எங்க அம்மா பேர்ல தான் வாங்கினார். அப்ப இந்த மாதிரி எந்த திட்டம் கிடையாது, எந்த விதமான சலுகையும் கிடையாது, எல்லாத்துக்கும் உண்டானதுதான். எங்க வீட்டுல அம்மா நம்பி வாங்கினாங்க. அதே மாதிரி நான் என்னோட குடும்பத்துல முத முதல்ல சொத்து வாங்கும் போது என்னோட மனைவி பேர்ல தான் முத முதல்ல ஒரு வீடு வாங்கினேன். இது வந்து தகவலுக்காக சொல்லிடுறேன். அப்ப நாங்க வந்து இந்த எந்த விதமான இதை எதிர்பார்க்க வாங்க கிடையாது. பெண்கள் பேர்ல வாங்குறத ஆதரிக்கிறேன் நான். ஆனாலும் இருக்கிற சட்ட நடைமுறை சிக்கலை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சு தெரிஞ்சுக்குங்க. அரசாங்கம் என்ன சொல்லிருக்குது, பத்து லட்சம் ரூபா வரைக்கும் அதுக்குள்ள இருக்கிற சொத்துக்களை வாங்கினா, பெண்கள் பேர்ல வாங்கினா ஒரு சதவீதம் குறைவு. ஏப்ரல் ஒண்ணு வரக்கூடிய ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து அதை அமல்படுத்துறோம் அப்படின்னு அரசாணை வெளியிட்டாங்க. ஓகே, பெண்கள் பேர்ல வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு இதான் ஓகே, குடும்பத்தை வரைக்கும். இந்த சட்டத்துக்காகவே இந்த பத்து லட்சம் ரூபா வரைக்கும் வாங்கினா ஒரு அதிகபட்சமா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மிச்சமாகும். இதுக்காகவே நான் போய் என் முன்னாடி பேர்ல வாங்குறேன், ஒரு இல்லை எங்க அம்மா பேர்ல வாங்குறேன், கல்யாணம் ஆகல எங்க அம்மா பேர்ல வாங்கினா எனக்கு ஒரு கொஞ்சம் காசு குறைவா மிச்சமாகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு பத்து லட்சம் ரூபா சொத்துனா வெளி மார்க்கெட் போய் ஒரு முப்பது லட்சம் ரூபா இருந்தா அதை வந்து அரசாங்க மதிப்புல பத்து லட்சம் ரூபா வச்சுக்குவாங்க. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய், எட்டு லட்சம் ரூபாய் நிறைய விதவிதமா வரும். ஒரு குறைஞ்ச வச்சு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் சொத்து அரசாங்க மதிப்புல அஞ்சு லட்சம் சொத்து வாங்கினீங்கன்னா ஒரு வெளியே ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்குறதா இங்க ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய், இருபது ரூபாய் லட்சம் ரூபாய்க்கு வாங்குறதா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வரும். உங்களுக்கு எவ்வளவு மிச்சமாகும்? ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாகும். அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் கிரயம் செஞ்சா அஞ்சாயிரம் ரூபாய் மிச்சமாகும். பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் செஞ்சா பத்தாயிரம் ரூபாய் மிச்சமாகும். இந்த ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் மிச்சப்படுத்துறதுக்காக கஷ்டப்பட்டு ஒரு மகன் சம்பாரிச்சு, அம்மா மேல பாசம் இருக்கும், அது வேற, பாசத்தால வாங்கி வைக்கிற கதைக்கு நான் வரவே இல்லை. இந்த ஐயாயிரமோ பத்தாயிரமோ மிச்சமாகுது அப்படின்னு போய் நீங்க உங்க அம்மா பேர்லயோ அல்லது சகோதரிகள் பேர்லயோ அல்லது கணவன் வந்து மனைவி பேர்லயோ முதல்ல அம்மாக்கே வந்துடுறேன். அம்மாக்கு எழுதி அம்மா எழுதி வாங்கிறோம்னு சுத்தி எழுதி கொடுத்துறோம்னு வைங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா வந்து எப்பவுமே ஒரு தெளிவு தெரிஞ்சுக்கங்க, இந்த சட்டத்தோட அடிப்படை காரணம் இருக்குது, பெண்கள் பெயரில் சொத்துன்னு வந்துட்டாலே அவங்க சுய சம்பாத்தியமாகத்தான் கருதப்படும். அவங்களுக்கு தானமா வந்திருந்தாலும் சரி, பரம்பரையில இருந்து வந்திருந்தாலும் சரி, எப்படி வந்திருந்தாலும் சரி, இந்திய இந்து சொத்து உரிமை சட்டத்துல வந்து பெண்கள் பெயரில் அப்படின்னு ஒரு சொத்து வந்துட்டாலே அந்த பெண்ணோட சுய சம்பாத்தியமாக மட்டுமே கருதப்படும். நாளைக்கு அம்மா பேர்ல எழுதி வச்சிடறோம், அம்மா பார்த்து யாருக்கு வேணா கொடுத்துக்கலாம், ஒரு மேட்ரு. இல்ல அம்மா ஒரு எதிர்பாராத விதமா காலம் ஆயிட்டாங்க அப்படின்னா அம்மாவுக்கு என்னென்ன வாரிசு வராங்க, அம்மாவுக்கு முதல் வாரிசு வந்து அவர் கணவர், அப்புறம் வந்து பிள்ளைகள், இவனோட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யார் இருந்தாலும் அவங்களாம் வாரிசா வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் சரிசமமாக போய்விடும். இதை கவனத்துல வச்சுக்கணும். மகன் அம்மாக்கு எழுதி வச்சா அம்மா பேர்ல சொத்து வாங்கினா. ரெண்டாவது சகோதரன் சகோதரி பேர்ல வாங்கினாலும் சேம் இதே பிரச்சனை தான். சகோதரி வந்து வேற வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிடுவா, அக்காவாகட்டும் தங்கச்சி ஆகட்டும், நாளைக்கு அவங்க வீட்டுக்கார சொல்றதை இவர் கேட்கணும், அப்போ அதுவும் சிக்கல். சரி, கணவன் மனைவி பேர்ல வாங்கலாமா? தாராளமா வாங்குங்க. உங்க மனைவி மேல வாங்கலாம், சொத்து வாங்கலாம், ஆசை இருந்து வாங்கினா வாங்குங்க. இந்த சட்டம் வந்திருக்குது, எனக்கு பத்தாயிரம் மிச்சமாகும் அப்படி தயவு செஞ்சு வாங்காதீங்க. காரணம், நாளைக்கு மனமுத்து போகலாம், என்னதான் நீங்க மனமுத்து இருந்தாலும் அது விரிசல் ஆகலாம், ஒரு விவாகரத்து போகலாம், என்ன போனாலும் சரி அதெல்லாம் கிடையாது, என் மேல சொத்து எனக்கு தான், நீ அப்புறம் இன்னும் ஜீவனா சூடு அப்படி கேட்கிற அளவுக்கெல்லாம் மனைவி போயிடுவாங்க. நீங்க டெய்லி பேப்பர் படிச்சா போதும். பெரிய பெரிய நல்ல நிலைமையில இருக்கிறவங்களே வந்து விவாகரத்துக்காக போய் நிக்கிறாங்க, அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. அப்புறம் இவங்களை விட்டு வேற ஒரு திருமணத்தை மீறி உறவுகள் வரலாம், தொடர்பு இருக்கலாம். அப்ப தேவையில்ல சொத்து என் மேல இருக்குது, என்னை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு மமதை வரலாம். இதெல்லாம் வந்து அந்த ஐயாயிரமோ பத்தாயிரமோ குறையும் நினைச்சு நம்ம செஞ்சதுனால வந்தக்கூடிய வினை. இது இல்லாம இல்ல நான் இதெல்லாம் ஜன்னல் இல்லை, என் மனைவி பேர்ல வாங்குறேன், இல்ல எங்க அம்மா பேர்ல வாங்குறேன், என்ன கவலை இல்லை, எங்க அம்மா பேர்ல தான் வாங்குவேன், அவங்க தான் எங்களுக்கு ராசி, இல்ல அவங்க தான் அவங்க யாரு கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்ல என் மனைவி என்ன வேணாலும் பரவாயில்ல, அவ பத்தி கவலையே இல்லை, நான் என் மனைவி அன்பின் பேர்ல அவ பேர்ல வாங்குறேன், என் மேல முழு நம்பிக்கை இருக்கு என் மனைவி மேல, அப்படி செஞ்சு வாங்கினீங்கன்னா தாராளமா வாங்குங்க. இதுக்காக இந்த சட்டத்துக்காக ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ மிச்சமா நினைச்சு யாரும் தயவு செய்து புதுவிதமான முடிவுகள் இறங்க வேண்டாம். இது என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா நான் இந்த சட்ட ரீதியா நிறைய அனுபவங்கள் பார்த்துக்கிறேன், நிறைய பிரச்சனைகள் பார்த்துக்கிறேன், நிறைய நிறைய பிரச்சனை பார்த்துக்கிறேன். அதை வந்து பொதுவில் சொல்ல முடியாத பிரச்சனை நிறைய இருக்குது. ஆகவே நீங்க கவனமா செயல்படுங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, நல்லபடியா இருங்க, நல்லா இருப்பீங்க, நல்ல முடிவு எடுங்க, தப்பில்லை. மற்றபடி சட்டம் வரவேற்கத்தக்க சட்டம், ஒரு பர்சன்ட் பதிவு கட்டணம். இது என்ன என்னோட கருத்து என்னன்னா, ஒரு பர்சன்ட் இல்ல, ஏன்னா அதாவது பத்து லட்சம் இல்ல, எவ்வளவுக்கு வாங்கினாலும் பண்ணிடலாம் அப்படி விட்டுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் சொத்துக்கெல்லாம் மதிப்பு நிறைய வாங்குறாங்க போறாங்க, அது கொஞ்சம் உபயோகமா இருந்திருக்கு அவங்களுக்கு. இது பரவாயில்ல, இது வரவேற்கத்தக்க சட்டம். ஆனால் கவனமா இருக்கு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.